Welcome to Panju Samayal. வாங்க இப்போ செட்டிநாட்டு பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அரை கப்பு. அதை நல்லா அலசிடுங்க. அலசிட்டு சட்டியில் போட்டு ஒரு செம்பு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு வேக வைங்க. குக்கர்ல எல்லாம் வைக்க வேணாங்க. ஒரு செம்பு தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு வேக வைங்க. மூடவெல்லாம் வேண்டாம், சும்மா இருக்கட்டும். நான் முக்கால் கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. இடியப்ப மாவு இருந்தால் போதுங்க. நல்லா பிசைஞ்சு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. கொழுக்கட்டை உருட்டுற அளவுக்கு சப்பாத்தி பதத்தில் பிசைஞ்சுக்குங்க. நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் குட்டி குட்டியாக உருட்டி போடுங்க. நான் எப்படி உருட்டியிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி போட்டுக்கோங்க. இது ஒரு 3 பேர் 4 பேர் சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி உருட்டிக்கங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் உருட்டிக்கங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க பருப்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பருப்பு லைட்டாக மூடி போட்டு வச்சுருக்கேங்க, பொங்கி ஊற்றாமல் ஒன் சைடாக. பருப்பு வெந்துருச்சுங்க. நான் ஒரு வெல்லம் எடுத்திருக்கேன், ஒரு அரை கப்பு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேங்க. ஒரு ஏலக்காய் போட்டு தேங்காயை அரைச்சி பாலாக எடுத்துக்குங்க. தேங்காய் பூவாகவும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், ஆனால் நான் பாலாக எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. பருப்பு நல்லா ஒரு முக்கால் பதத்தில் வெந்துருச்சு. கரைய வேண்டாம், அது அப்புறம் நல்லா கரைஞ்சிருங்க, அந்த சூட்லேயே கரைஞ்சிரும். இப்போ கொழுக்கட்டையை போட்டுருவோம். போட்டு கிண்டாதீங்க, அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் சென்று தான் கரண்டி போட்டு கிண்டணும். கிண்டினோம்னா அப்படியே ஒன்னோட ஒன்னோட ஒட்டி கூழ் மாதிரி ஆயிரும். தனித்தனியாக கிடக்கணும், அப்போ தான் எடுத்து சாப்பிட நல்லாயிருக்கும்.
இப்போ வெந்துருச்சு. கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி அது உடைக்கும் போது மாவு இல்லாமல் இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அதுங்க. அந்த பக்குவத்தில் வெல்லம் நம்ம முணுக்கி வச்சுருக்கோம்ல வெல்லம், அதை அதில் போட்டுருங்க. ஒரு வெல்லம் நான் உடச்சி நல்லா முணுக்கி வச்சுருக்கேன். போட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ தேங்காய் பால் ஊற்றிக்கலாமுங்க. தேங்காய் பால் ஊற்றலாம், பசும்பால், பாக்கெட் பால், எந்த பால் வேணாலும் ஊற்றிக்கலாமுங்க. நம்ம இஷ்டம்தான். நான் தேங்காய் பால் ஊற்றிருக்கேங்க. கொஞ்ச நேரம் அடுப்புலேயே இருக்கட்டுங்க. அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நெய் தேவையான அளவு நெய் ஊற்றிக்கங்க. நெய் ஊற்றிக்கங்க. ஒரு ஏலக்காய் போட்டுக்கோங்க. 4 கிஸ்மிஸ் பழம் போட்டுக்கோங்க. 4-5 முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை தாளித்து அந்த பால் கொழுக்கட்டையில் கொட்டுங்க. கொட்டிட்டு நல்லா கிளறி விடு. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய், தேங்க்யூங்க.